புரியுதா?
புரிஞ்சு.
அழகா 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 தரையில் நடக்கும் பேரழகா, நிழலாவும் பின்னால நான் ஓடி வந்தேனே, ஒரு வாட்டி என்ன பாரடா. தூக்கம். சார் ஒர்க் பண்ணுறாரு, டியூட்டி. இன்னைக்கு தூங்குறாப்புல. இலக்கி என்ன தூக்கம்? கையில் படுத்து தூங்கிட்டு இருக்க, எந்திரிக்க மாட்டியா? லக்கிமா லக்கிமா தூங்குறா. அப்போ தூங்கிக்கிட்டா என்ன சவுண்டு? ஐயோ நடிப்பு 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 திரடா. திருட்டு போன திருட்டு போன இது வச்சுங்க. மூக்கி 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 கள்ளி மூக்கி கள்ளி மூக்கி கள்ளி மூக்கி. ஐயோ என்ன ஒரு இது தகிரியம். நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்களே தகிரியம் என் தங்கத்துக்கு. லவ் you டீச்சலம். சரி தூங்கு சாமி, நோ டிஸ்டர்பன்ஸ். ஓகே தூங்கு, நல்லா தூங்கு.